வண்டி வெளியே போனா டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன். வண்டி போட்டேன். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேர்போகி ஊராட்சி மன்ற தலைவர் நா. மோகன்குமார் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை. அந்த காலைகளை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை அய்யனார் வீரர்கள் அவர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, காளையும் சிறந்த காளை. சீரியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்ந்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு.
மாவீரன் அழகு முத்துக்கோன் யாதவ சங்கத்தினர் சார்பில் நடத்துகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஊராட்சி மன்ற தலைவர் ரா. மோகன்குமார் சார்பாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும் ஏழுகட்டு பேரவையினுடைய தலைவரும் மாவட்ட கவுன்சிலரும் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
பி மாதவன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசனையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? சீரியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக இழுத்து காலையிலே கழுத்தில் திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முற்ற வந்த தெய்வமா, புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்கள் ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா வெற்றி பரிசுகளை நிலை நாட்டிடா. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒப்பில்லா வண்ண குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீரர் குலைந்து ஏங்கிவிடும். வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரதட்டி சொல்ல மாட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
இந்த தேர்போகி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
மைக்கில் விசிலடிக்கலாமே, அப்படி உட்காருது. சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காலையா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RP Madhavan சார்பாக 501, கோனா சானா மணி பாஜக ஒன்றிய தலைவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரம்
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவில் நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேர்போகி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நா. மோகன் குமார் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசு தொகை வெற்றி விடுவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி வேட்டை அய்யனார் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி
போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வெல்வது யார்? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே பழனிக்குமார் பாஜக ஒன்றிய செயலாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மோனாசானா மணி பாஜக ஒன்றிய தலைவர் சார்பாக 501,
பி மாதவன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
காளையர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடா,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரவில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு குவிந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
தேர்போகி மண்ணிலே காலையும் சிறு சிறுகின்றன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு,
மாவீரன் அழகு முத்துக்கோன் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நீக்கிடுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வீரர்களால் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றதா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல
கட்டுடல் மீடியா ஐயன் வளர்த்த காளையா
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ராவண்ணா மோகன்குமார் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அல்லகர் காலை.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை அய்யனார் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆளை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பாக குலவையோடு பெண்களுக்கு ஒரு பவன் தங்க செயின், சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அரை பவன் கை செயின் பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள்,
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
இதற்கு அடுத்தபடியாக காரார் உடையார் ஐயனார் கோவில் சார்பாக சிவகங்கை பூதவயல் சூரார் உடையார் துணையோடு பாக்கிய கோளார் நினைவாக சூரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை சிங்கை ரமணா நினைவாக அன்பு தம்பிகள் சிங்கம்புணரி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீரியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
துடிப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, கையில் வளர்த்த காளையா,
ஐயா அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டு அடிக்காமல் விளையாடுங்க. கைதட்டுங்கள் வீரர்களை.
தம்பி ஒன்னா நம்பர் டிஷர்ட், தம்பி ஒன்னா நம்பர் டிஷர்ட் நீங்க மட்டும்.
ஒன்றாம் நம்பர் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நாவண்ணா மோகன் குமார் சார்பாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காலையினை எப்படி பிடித்து பரிசுகளை வெற்றி தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை அய்யனார் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
விழாக்குழு வழங்கி இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி மாதவன் சார்பாக 501, கோணாசானா மணி பாஜக ஒன்றிய தலைவர் சார்பாக 501, கே பழனிக்குமார் பாஜக ஒன்றிய செயலாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கிற பரிசுகளோடு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
வீரர்களே மாற்றிய கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை வடமாடு புகழ் சோழம்பட்டி தங்கம் நினைவு சார்பாக ஆட்டநாயகன் பாலா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
கட்டுடன் ஏரியா?
அருமையான நாயகனா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள், பெண்கள் குழவிட்ட காலை சதுராடு.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா, கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா? அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் வீரனின் வெறித்தனமா?
இரு கண்கள் படைத்த காளையா,
18 கண்கள் படைத்த வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தேர்போகி மண்ணுதான் எங்க ஊரு?
மாவீரன் அழகு முத்துக்கோன் அருளால் ஆடுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிடுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவிழி நோட்டமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளைகள் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
9 வீரர்களா? கை தட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தேர்போகி ராமண்ணா மோகன்குமார் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக
ஊராட்சி காஞ்சிரங்குடி
ஆதித்தன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீரர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு வந்து வாங்கிட்டு போயிருங்க. கையோட வாங்கிட்டு போயிருங்க. வீரர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு வந்து கையோட வாங்கிட்டு போயிருங்க.
மாட்டுக்காரங்க கையோட வாங்கிட்டு போயிருங்க. எல்லாரும் கையிலே வாங்கிட்டு போகணும்.